அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக காதல் வியாதி. முகமதியை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். உன் அகத்துள் எங்காவது ஒரு எச்சமாகவேனும் என் அகத்து காதல் வியாதிக்கான பாதிப்பின் மிச்சமாக ஏதாவது உள்ளதாவென. முகமதியை பார்த்து கொண்டே இருக்கின்றேன். உன் அகத்துள் எங்காவது ஒரு எச்சமாகவேனும் என் அகத்து காதல் வியாதிக்கான பாதிப்பின் மிச்சம் ஏதாவது உள்ளதாவென. ஆனால் கண்கள் கொல்லும் விஷ மொழியை கருணை சிறிதுமின்றி பகர்கின்றன. அதரத்து அசைவும் அப்படியே. என் முக மாறுதல்கள் செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஊக்கியாகின்றன. என் முக மாறுதல்கள் செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஊக்கியாகின்றன. உன் அதிரத்து அதிர்வு அசைவுகளிலேயே சொல்லிச் செல்கிறாய் அதை நீயும். உன் அதிரத்து அதிர்வு அசைவுகளிலேயே சொல்லிச் செல்கிறாய் அதையும் நீயே. உண்மையில் என் முகமாறுதல்கள் உன் செயல்களில் தாக்கத்தை தருவதே காதல் வியாதியாகும் பெண்ணே. உண்மையில் என் முக மாறுதல்கள் உன் செயல்களில் தாக்கத்தை தருவதே காதல் வியாதியாகும் பெண்ணே. காதல் வியாதி. எனது கவிதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.